வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு எதற்கான பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி ரெண்டு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏற்கனவே மூணு ராசிக்காரர்களை பற்றி நம்ம லைவ்ல பார்த்தோம். இப்போது அதில் மீதமாக சொல்லக்கூடிய இன்னும் ரெண்டு ராசிக்காரங்க இருந்தாங்க. ஏன்னா அந்த லைவே நமக்கு அரை மணி நேரம் பக்கம் வந்துருச்சு. அதனால தான் இது தனியாக ஒரு பதிவாக கொடுக்குறேன். இரண்டு ராசிக்காரர்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் அந்த மகா சிவராத்திரி அன்று சக்தி வாய்ந்த நாளில் என்ன வழிபாட்டு முறையை மேற்கொண்டால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் தொட்டதெல்லாம் வெற்றி பெறும், பணவரவு அதிகரிக்கும் அப்படின்ற அற்புதமான தகவலை நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு யார் வீட்டில் இல்லை, நம் பதிவுகள் பார்த்த பெரும்பாலானோர் வீடுகளில் இப்போ தொடர்ந்து நம்ம சாம்பிராணி தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அது பயன்படுத்தப்படுத்த அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த நல்ல மாற்றங்கள் தான். இது வரைக்கும் நம்ம கடையில் போங்குவோம் போவோம் சாம்பிராணி வாங்குவோம், பயன்படுத்துவோம், வாசனையாக இருக்கும். அதன் மூலமாக என்ன மாற்றம் வருதுன்றதெல்லாம் யாருமே யோசிக்கிறதில்ல. ஆனால் நம்ம கொடுத்த இந்த சாம்பிராணி ஒவ்வொரு முறை வீடுகளில் போடும் பொழுதும் வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண அந்த ஃபீல் கிடைக்குது, அதற்கான அதிர்வலைகள் கிடைக்குது. அப்போது நல்லது நடக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக நல்லது நல்லவர்களை வந்து சேர்வதை இங்கே யாராலும் தடுக்க முடியாது. அப்போது இந்த சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த மகா சிவராத்திரி இந்த வருடத்தில் எப்போ வருது, எந்த டைமில் ஆரம்பித்து எந்த டைமில் முடியுது, விரதம் இருக்க வேண்டிய நேரம் என்ன, அந்த ரெண்டு ராசிக்காரங்க யார், எப்படிப்பட்ட மாற்றத்தை காண போகிறாங்க, அவங்க அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு எந்த பொருளை கொண்டு அபிஷேகம் செய்தால் அவர்கள் வாழ்வில் அவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கரெக்டாக நடந்து முடிக்கும் அப்படின்றது எல்லாமே இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மகா சிவராத்திரி இந்த பிப்ரவரி மாதத்தில் தான் கொண்டாடப்படுது. சரிங்களா? அப்போது பிப்ரவரியில் பதினஞ்சாம் தேதி, சரிங்களா, பிப்ரவரியில் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சரிங்களா, பதினஞ்சாம் தேதி மாலை எத்தனை மணிக்கு? அஞ்சு மணி நாலு நிமிடத்திற்கு தொடங்கி அடுத்து பிப்ரவரி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த நாள் மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குது. மகா சிவராத்திரி ஐந்து நா ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பதினாறாம் தேதி அன்னைக்கு முடிவடையுது. சரிங்களா? அப்போது இந்த காலத்தில் வழிபாடு மிக மிக புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாள் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைகளில் கொண்டாடப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை தான் பதினஞ்சாம் தேதி. அப்போது இந்த பூஜை நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இரவு பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் அதிகாலை பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பூஜை நேரமாக பார்க்கப்படுது. சரிங்களா? பக்தர்கள் வந்து பிப்ரவரி பதினாறாம் தேதி காலையில் பிப்ரவரி பதினாறாம் தேதி காலையில் ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு தொடங்கி பிற்பகல் மூணு மணி பத்து நிமிடம் வரை விரதம் இருக்கலாம். இது வந்து விரதம் இருக்க வேண்டிய நேரம். பதினாறாம் தேதி காலையில் ஆறே முக்கால்லேருந்து மதியம் மூணு பத்து மணி மூணு மணி பத்து நிமிடம் வரைக்கும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருக்கலாம். இந்த நாள் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் இரண்டு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை காண இருக்கிறார்கள். அதுல முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மேஷம். மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மகா சிவராத்திரி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா ஒரு நாளாக இருக்க போகுது. இந்த ஏன்னா ஏற்கனவே மேஷராசிக்காரர்கள் பதிவுகளில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இவர்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்காங்க, தற்பொழுது சனி பகவானுடைய தாக்கத்தில் வேலைகள் வருமானம் எதுவுமே திருப்தி இல்லாத சூழ்நிலையில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி சண்டைகள் வாக்குவாதங்கள்னு இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க, மேஷராசியில் இருக்காங்கன்னா படிப்பில் இப்போ பர்சன்டேஜ் எல்லாம் கம்மியாக எடுத்துட்டு இருப்பாங்க. விளையாட்டில் அதிகமாக ஆர்வத்தை காட்டிட்டு இருப்பாங்க, படிப்புக்கு முக்கியத்துவம் தராமல் இருந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கீழே விழுகிறது, எங்கேயாவது இடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி இது போன்ற சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். இப்போ இவையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேஷ ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று மஞ்சள் பொடி, நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேஷ ராசிக்காரங்க மஞ்சள் பொடிங்க, மஞ்சள் பொடி கொண்டு இறைவனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்தால் சிவபெருமானின் அருளால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நேரத்திலும் நீங்கள் நல்லதை அடைவீர்கள், நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பணவரவு சம்பந்தமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இப்போ பெரும்பாலும் மேசராசிக்காரங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பண பற்றாக்குறை, பொருளாதாரத்தில் இவங்க இப்போ வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் பணவரவை அதிகப்படுத்துவதற்கான அந்த முறைகளை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதற்கான வ முயற்சிக்கு தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ வழிபாடுகள் கூட அது ரீதியாக நீங்கள் முயற்சிப்பது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் மஞ்சள் பொடி கொண்டு நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தையும் இனிதே நடைபெறுவதற்கு மாற்றத்தை கொடுக்கும், பணவரவை அதிகரிக்கும். சரிங்களா? இதே வேலை இல்லாதவர்கள், மேசராசிக்காரங்களே வேலை இன்னும் இல்லைங்க, வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, நகை அடமானம் வைத்தவர்கள், இந்த நகையை அடமானம் வச்சுட்டோம் என்ன தி மீட்டு எடுக்கவே முடியல அப்படின்னு நினைச்சவங்க, சரிங்களா? கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள், இந்த கடன் பிரச்சனையும் எங்களுக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மகா சிவராத்திரி அன்று வெல்லம் கலந்த நீர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வெல்லம் கலந்த நீரை கொண்டு சிவபெருமானுக்கு நீங்கள் அந்த மகா சிவராத்திரி என்று அபிஷேகம் செய்துவிட்டால் அதன் பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் சிவபெருமானுடைய அருளை நீங்கள் முழுமையாக நேர்லேயே பார்ப்பீங்க. அதற்கான மாற்றத்தை நேரடியாக அந்த மாற்றத்தை அந்த உணர்வீங்க. அதற்கான வாய்ப்புகள், அதற்கான அறிகுறிகள் எல்லாமே நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா இதுக்காக தான் நான் பல பதிவுகளில் சொல்கிறேன். இறைவனுடைய அருளாகட்டும், உங்களுடைய நல்ல நேரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த அதிர்வலைகள் ஒரு மனிதனை வந்து அடையும் போது அதற்கான சிந்தனையை பெறுகிறான், அதற்கான தேடலை ஆரம்பிக்கிறான், அதற்கான முயற்சியை எடுக்கிறான். அப்போது அதற்கான ரிசல்ட்டையும் பார்ப்பான். அப்போ அதுதான் இந்த மேஷராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்திற்கான இந்த தகவல் இதுதான். அப்போது இந்த மகா சிவராத்திரி, சக்தி வாய்ந்த இந்த மகா சிவராத்திரி அன்று மேஷராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறை இதுவரை வாழ்வில் பார்க்காத சில நல்ல மாற்றம். ஏன்னா போன வருஷம் நம்ம மகா மகா சிவராத்திரிக்கு நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம் இதே மாதிரி ஒரு பதிவு. அதில் நிறைய வழிபாட்டு முறைகள் இதே மாதிரி தான் கொடுத்துருந்தோம். இந்த இந்த ராசிக்காரங்க இந்த அபிஷேகம் பண்ணு, அது நிறைய நபர்கள் அந்த அபிஷேகம் பண்ணிட்டு அதன் பிறகு நடந்த நல்ல மாற்றத்தை நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. அதை கேட்கும் பொழுதும் அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை, மகிழ்ச்சி ஏற்படுத்துது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை உணர்ந்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த நாளில் நீங்களும் மேற்கொள்ளக்கூடிய அந்த வழிபாட்டு முறையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும்னு நம்புகிறேன். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடக ராசியில பிறந்தவர்கள். ஐயா கடகராசிக்கார நண்பர்களே, நீங்கள் கடந்த ப கடந்த சில வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் என்னன்றது எல்லாமே நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்துட்டோம். சரிங்களா? வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள் நீங்கள். அப்போ அதற்கான அதற்கான மாற்றம் கிடைக்காம நீங்கள் இன்னுமே தடுமாறிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப இது போன்ற சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட கடகராசினர் இந்த மகா சிவராத்திரி அன்று பாலபிஷேகம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் இனி வசந்த காலத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. இனி நல்ல காலம் பிறப்பதை நீங்கள் நேரடியாகவே பார்ப்பீங்க. அதற்கான மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. சரிங்களா? அப்போது சிவ கடகராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானுக்கு இந்த சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி அன்று சர்க்கரை கலந்த பால் கொண்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சர்க்கரை கொண்ட பால் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து மந்தாரை பூவால் அலங்காரம் செய்தால், மந்தாரை பூ பூக்கடைகளில் கிடைக்கும், மந்தாரை பூ அலங்காரம் செஞ்சீங்க அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் எதெல்லாம் கை வைக்கிறீங்களோ எல்லாமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கறத பார்ப்பீங்க. தொழில், வேலை, வருமானம், எல்லா வீடுகளிலும் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ நல்ல மாற்றத்தை நீங்கள் உணரலாம் கடகராசியில் பிறந்த அன்பு நேயர்களே. இது போன்ற நல்ல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அந்த நாட்களை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அப்போ உங்களுக்கு அது நல்ல ஒரு ஒரு அதிர்வலைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் இந்த பல வருடம் கழித்து வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி அன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாட்டு முறை உங்கள் வாழ்வில் அடுத்தடுத்து நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அற்புதமான தகவலோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. இந்த மூலிகை சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வெட்டிவேர் மாலை ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, இந்த பிரமிடு, இது எல்லாமே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இதே வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.